அனைவருக்கும் வணக்கம். vellakovil புத்தக திருவிழாவிற்கு வருகை தந்த உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இதுதான் எனது மு முதல் மேடை பேச்சு. எனது படிப்பு ஆறாம் வகுப்பு வரை மட்டுமே. எனது பேச்சில் தவறு இருந்தால் மன்னித்து விடுங்கள். நமது குடும்பத்தில் ஒரு சிறிய நிகழ்ச்சி நடத்த வேண்டும் என்றால் கூட எத்தனை முன்னேற்பாடுகளை செய்கிறோம். ஒரு காது குத்து, ஒரு திரட்டி சீர் செய்வதென்றால் பந்தல் போடுவதிலிருந்து சமையல்காரர் எத்தனையோ ஒவ்வொருவரையும் கா சந்தித்து நிகழ்ச்சி கரெக்டாக வந்து விடுங்கள் வந்து விடுங்கள் என்று சொல்கிறோம். அதே போல் இந்த புத் புத்தகத் திருவிழாவை நடத்த எவ்வளோ முன்னேற்பாடுகள் செய்திருப்பார்கள் என்று யோசித்து பாருங்கள் நண்பர்களே, சகோதர சகோதரிகளே, மாணவ மாணவ செல்வங்களே. ஒரு சிறப்பு அழைப்பாளரை அழைத்து வர வேண்டுமானால் அவரிடம் முன் அனுமதி வாங்கி அவர் சொன்ன நேரத்தில் அவரை சந்தித்து அவரிடம் இந்த நிகழ்ச்சி பற்றி விரிவாகச் சொல்லி அதன் பிறகு அவர் கொடுத்த தேதியில் அவர் வந்தவுடன் அவருக்கு மரியாதை கொடுத்து அழைத்து வந்து நிகழ்ச்சி முடிந்து அவருக்கு ஊருக்கு போகும் வரை நிகழ்ச்சி ஏற்பாடு செய்தவர்கள் அவரை கவனித்து அனுப்ப வேண்டும். அப்படி பார்த்தால் நமது வெள்ளகோவிலுக்கு எத்தனை சிறை சிறப்பு அழைப்பாளர்கள் வந்திருக்கிறார்கள் என்பதை நினைத்து பாருங்கள். இங்கே நாற்பது புத்தக அரங்கள் அமைத்திருக்கிறார்கள். கருத்தரங்கம், பள்ளி குழந்தைகளின் கலை நிகழ்ச்சி, நூல் வெளியீட்டு விழா என பல நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. எத்தனை சிறப்பு அழைப்பாளர் நமது ஊருக்கு வந்து தங்கள் கருத்துக்களை சொல்லிவிட்டு சென்றார்கள். இதற்காக நிகழ்ச்சி ஏற்பாடு செய்தவர்களை மனதார பாராட்டுங்கள். ஒரு அறிவு சார்ந்த சமுதாயம் உருவாக வேண்டும் என்று நமது ஊரின் பெருமை மாநிலம் முழுக்க தெரிய வேண்டும் என்று கடுமையாக பாடுபடும் நமது தலைவர் திரு ரா ராஜ்குமார் அவர்களுக்கும், செயலாளர் எஸ் சீனிவாசன் அவர்களுக்கும், பொருளாளர் you are Ramesh அவர்களுக்கும் மற்றும் அனைத்து நிர்வாகிகளுக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்நேரத்தில் உங்கள் பலத்த கைதட்டலை கைதட்டல்களை அவர்கள் பரிசளியுங்கள். மாணவ மாணவிகளே, படிப்பு மட்டுமே உங்கள் அறிவை வளர்த்தி வாழ்க்கையில் முன்னேற்ற உதவும். உங்கள் ஓய்வு நேரங்களில் அனுபவ படிப்பை தெரிந்து கொள்ள நூலகங்களுக்கு செல்லுங்கள். இந்த மாதிரி புத்தகத் திருவிழா எங்கே நடந்தாலும் அங்கே கலந்து கொள்ளுங்கள். அறிவார்ந்த புத்தகங்களை வாங்குங்கள். அதை கவனமாக படியுங்கள். அது உங்கள் வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்கு உதவும். படிப்பு ஒரு மனிதரை எவ்வளவு உயரத்துக்கு கொண்டு செல்லும் என்பதற்கு நமது முன்னாள் ஜனாதிபதி அப்துல் கலாம் ஐயா அவர்கள் தான் மிகச்சிறந்த உதாரணம். பேப்பர் போடும் பையன் மாணவனாக தன் வாழ்க்கையை துவங்கினார். அவரால் எப்படி நமது நாட்டுக்கு ஜனாதிபதி ஆக முடிந்தது? யோசித்து பாருங்கள். படிப்பு மட்டுமே நமது வாழ்க்கைக்கு உதவும் என்று தெரிந்து கொண்டார். அதை நோக்கியே தனது வாழ்க்கை பாதையை அமைத்து கொண்டார். நீங்களும் உங்களுக்குள் ஒரு லட்சியத்தை மனதில் வைத்து படியுங்கள். நீங்கள் நினைத்த உயரத்தை அடையலாம்.
படிக்காத நான் எனது மகளை எம்எஸ்சி மேக்ஸ் படிக்க வைத்தேன். எனது மகனை மெக்கானிக்கல் இன்ஜினியர் படிக்க வைத்தேன். இதை நான் தற்பெருமைக்காக சொல்லவில்லை. என்னால் படிக்க முடியாத படிப்பை எனது குழந்தைகள் படிக்க வேண்டும் என்று படிக்க வைத்தேன். ஒரு சிறந்த எதிர்காலம் வேண்டும் என்பதற்காக அவங்களை படிக்க வைத்தேன். அதனால் மாணவ செல்வங்களே, உங்கள் பெற்றோர் குடும்ப வறுமையை பொருட்படுத்தாமல் தங்கள் உடலில் கவனம் உடல் நலங்களில் கவனம் செலுத்தாமல் தனது பிள்ளைகள் படிக்க வேண்டும் என்பதற்காக தினசரி பாடுபடுகிறார்கள். ஆகையால் தேவையில்லாத விஷயங்களில் கவனத்தையும் நேரத்தையும் வீணடிக்காமல் படிப்பில் மட்டும் கவனம் செலுத்தி உங்கள் பெற்றோரின் ஆசைக்கிணங்க ஒரு நல்ல மாண்புமிகு மாணவ செல்வங்களாக சமுதாயத்தில் உயர் உயிர்த்தெழுந்து எதிர்கால இந்தியாவை மிகச்சிறப்பாக உருவாக்கிட நம் அனைவரும் துணை நிற்போம். புத்தகங்களை வாசியுங்கள், புது புது விஷயங்களை கற்றறியுங்கள். வாழ்க்கைக்கான நம்பிக்கை நம்பிக்கையின் அச்சாரம் அதுதான் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இதுவரை எனது பேச்சை கேட்ட அனைவருக்கும் எனது சிறந்தாழ்ந்த நன்றிகள். இந்த வார் வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த ராஜா நகை மாளிகை சூப்பர்வைசர் திரு பிரேம் அவர்களுக்கும், அதற்கு அனுமதி கொடுத்த நமது தலைவர் திரு ராஜ்குமார் அவர்களுக்கும் எனது நன்றியை நன்றியை மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.